ஒரு மழைக்குப் பிறகு பசுமை நிறைந்த கிராமம். மண்ணின் மணம் மனதை மயக்குகிறது. தூரத்தில் கோவில் மணி ஒலிக்கிறது. மக்கள் பக்தியுடன் சிவன் கோவிலுக்குள் செல்கிறார்கள். அந்த கிராமத்தில் சங்கரன் என்ற ஒருவர் வசித்தார். அவர் நேர்மையானவர், எல்லோருக்கும் உதவுபவர். ஆனால் அவருடைய வாழ்க்கை துன்பத்தால் சூழ்ந்திருந்தது. தொழில் துவங்கினான், தோல்வி அடைந்தான், கடன் அதிகரித்தது. திருப்பிக் கொடுக்கும் வழியே இல்லை. குடும்பத்தில் சச்சரவுகள், மனதில் அமைதி இல்லை. அவன் எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தான். அவன் எது செய்தாலும் ஒன்றும் செழிக்கவில்லை. ஒரு நாள் அவன் கிராமத்தில் உள்ள அம்மாள் பாட்டியிடம் சென்றான். அவள் பழமையான ஞானமுள்ள பெரியவர், கிராமத்தினருக்கு வழிகாட்டும் நல்லவர். சங்கரன் பாட்டியிடம் அவனது பிரச்சனைகளை கூறினான். அவள் அமைதியாக கேட்டாள். பின்னர் மெதுவாக ஒரு உண்மையை கூறினாள். சங்கரா, உன் துன்பத்திற்கு காரணம் சனி பகவான். சங்கரன் ஆச்சரியத்துடன் கேட்டான். அப்ப என்ன செய்யணும் பாட்டி? அம்மாள் பாட்டி புன்னகைத்தாள். சனி பிரதோஷ பூஜை செய், உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லதாகும். சனி பிரதோஷம் என்றால் என்ன? சனி பிரதோஷம் என்பது சனிக்கிழமை வரும் திரையோதசி திதி. இந்த நாளில் சிவனை வழிபடுதல் மிகுந்த பலன் தரும். சனி பகவான் உன் மீது கருணை பார்ப்பார். உன் துன்பங்கள் நீங்கும். சங்கரன் கேட்டான். எந்த கோவிலுக்கு போகணும் பாட்டி? திருநள்ளாறு சனீஸ்வரர் கோவில் மிக சக்தி வாய்ந்த கோவில். திருக்கழுக்குன்றம் சிவன் கோவில் பிரதோஷ நேரத்தில் மிக விசேஷமானது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில் தீய சக்திகளை நீக்கும். திருக்கருகாவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில் குடும்ப நலனுக்கு சிறந்தது. அடுத்த சனி பிரதோஷம் அன்று சங்கரன் திருநள்ளாறு கோவிலுக்குச் சென்றான். சிவனை பசும்பால் அபிஷேகம் செய்தான். விபூதி குங்குமம் தூவினான். நந்திகேசரை வலம் வந்தான். ஓம் நமசிவாய மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜெபித்தான். ஒரு மாதத்திற்குப் பிறகு அவனது கடன்கள் அடையப்பட்டது. அவனது குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்தது. தொழில் வளர்ச்சி அடைந்தது. அவன் மீண்டும் பாட்டியிடம் வந்தான். பாட்டி, நீ சொன்னது உண்மை. சனி பிரதோஷம் என் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. அம்மாள் பாட்டி புன்னகைத்தாள். சனி பகவான் சோதிக்கிறார், ஆனால் தன் பக்தர்களை துன்பத்தில் விடமாட்டார். இருளுக்குப் பிறகு வெளிச்சம் வரும். சோதனைகளுக்குப் பிறகு ஜெயம் வரும். சனி பகவான் சோதிப்பார், ஆனால் அவர் அருள் தருவார்.